நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமை பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம ஓம் நம ஓம் நம குரு வாழ்க குருவே துணை அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க இந்த வீடியோவில் நமக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போங்க அது என்னங்க இந்த கோயிலுக்கு போனால் எனக்கு அதிர்ஷ்டம் வருமா அப்படின்னு கேட்டிங்கனாங்க நம்ம ஜாதகத்தில் ஒன்று அஞ்சு ஒன்பது இந்த இடங்கள் வந்து நமக்கு திரிகோண ஸ்தானங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோங்க இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும்ங்க குறிப்பாக அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடம் அப்போ உங்களோட லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை நம்ம இயக்கும் போது அதுக்கு உண்டான கோவில்கள் அதுக்குண்டான விஷயங்களை நம்ம செய்ய செய்யும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்குங்க அப்போ உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம வீடாக வந்துருங்க அப்போ சிம்ம வீட்டுக்கு உண்டான தெய்வங்கள் சிம்ம வீட்டு சிம்ம வீட்டுக்கு உண்டான கலர்ஸ் அதுக்கு உண்டான உலோகங்கள் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் உங்களுக்கு ஐந்தாம் இடம் இயக்கப்படுங்க அப்போ அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும் நீங்கள் தாராளமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாங்க ஓகேங்க இப்போ அஞ்சாம் இடத்தை இயக்கும்போது நமக்கு அதிர்ஷ்டம் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க இல்லைங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை குழந்தை இருக்குங்க ஆனால் அது வந்து நல்லபடியாக நான் சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சாலும் நம்ம அந்த ஐந்தாம் இடத்தை இயக்கும்போது அவங்களோட குழந்தைகள் உங்கள் கட்டுக்குள்ளே வருவாங்கங்க அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான ஒரு நிதி அப்படிங்கிறதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அஞ்சாம் இடம் சொல்லக்கூடிய அமைப்பு தாங்க அது மட்டும் இல்லாமல் நமக்கு பணம் சம்பாதிக்க வழிகள் என்ன அப்படின்னு நமக்கு வந்து தெரிய நமக்கு அஞ்சாம் இடத்தை இயக்கும்போது வரைக்கும் பாருங்க நிறைய எப்படி எந்த வேலைக்கு போனால் நமக்கு சரியா இருக்கும் எந்த பிஸ்னஸ் பண்ணால் நமக்கு வந்து சரியா இருக்கும் அப்படிங்கிறதுலாம் தெரியாமல் இருந்துச்சுன்னா அதுவும் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க அது மட்டும் இல்லாமல் காம்படேட்டிவ் எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு அதில் வந்து என்னால் ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நினைச்சிட்டு வந்து பார்த்திங்கன்னா இது காம்பேட்டிவ் எக்ஸாமில் கிளியர் பண்ணுறதுக்கு செட் ஆகுங்க அதே மாதிரி அப்பா வழி சொத்து எனக்கு கிடைக்கலைங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா உங்களோட தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க ஒரு நல்ல ஒழுக்கம் நல்ல அமைதியான மனம் வேணும்னாலும் நல்ல சிந்தனை வேணும்னாலும் நீங்கள் இந்த கோயிலுக்கு போகும்போது உங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சிலருக்கு பாருங்கள் நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த கோயில்களுக்கு போகும்போது கிடைக்கும் எதிர்காலத்தை பற்றி முன்கூட்டியே வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும் இந்த தெய்வத்தை நீங்கள் வந்து தொடர்ச்சியாக வழிபாடு பண்ணும் போதுங்க சரி இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கறத நம்ம பார்ப்போம் மேசராசிக்காரங்களுக்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க உங்களுக்கு மேசராசிக்கு மேசராசி மேச லக்னக்காரங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது சிம்மமாக வந்துடுதுங்க அப்போ சிம்ம ராசி சிம்மத்துக்கு உண்டான அதிபதி சூரியன் நீங்கள் வந்து சூரிய வழிபாடு பண்ண பண்ணால் தினமும் காலையில் எழுந்திரிச்சு சூரிய வழிபாடு பண்ண பண்ணால் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகுங்க அதே மாதிரி சூரியன் காயத்ரி மந்திரமோ அப்படி இல்லைன்னா ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற பாடலோ நீங்கள் பாட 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 உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்குங்க இது உங்களுக்கான கோவில் அதிர்ஷ்டம் தரக்கூடிய அந்த ஒரு ஒரு நல்ல கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மத்துக்கு உண்டான ஸ்ரீவாஞ்சியம் அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய யமன் கோவில்ங்க இந்த ஸ்ரீ வாஞ்சியத்தில் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பாடல் பெற்ற ஸ்தலங்கள்ல ஒரு முக்கியமான ஸ்தலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இது வந்து ஆயிரம் ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் அப்படின்னு சொல்றாங்க இது எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர்ல நன்னிலம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய தெய்வம்ங்க இங்க மூலவர் அப்படின்னு பார்த்தோம்னா வாஞ்சிநாதேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு தாயார் வந்து மங்களநாயகி அப்படிங்கிற பேர்ல இருக்காங்க இங்க இருக்க தல விருட்சம் அப்படின்னு பார்த்தோம்னா சந்தனமரம் மரம் விருட்சமா இருக்கு பாருங்க இங்க இருக்க தீர்த்தத்துக்கு வந்து குப்த கங்கை யம தீர்த்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க யமனுக்கு தனி கோவில் இருக்கக்கூடிய இடம் அதுவும் குறிப்பா இவர் வந்து தெற்கு நோக்கி அமர்ந்து அருள் பாலிக்கிறாருங்க இவ்வளவு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான ஸ்தலம்ங்க இந்த தளத்துக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு அது என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் சிவபெருமான் வந்து ஒவ்வொரு வேலைகளை ஒப்படைக்கிறாங்க அப்போ வந்து பார்த்திங்கன்னா யமனுக்கு வந்து உயிரை எடுக்கக்கூடிய வேலையை கொடுக்குறாரு இதனால் எல்லோரும் யமனை வந்து திட்டி தீக்குறாங்க உயிரை எடுக்கிறாரு அப்படிங்கிறது இதனால் வந்துட்டு யமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் வந்துடுது அது மட்டும் இல்லாமல் மனசு ரொம்ப வேதனைப்படுது எத்தனையோ வேலை இருக்கும்போது எனக்கு மட்டும் ஏன் சிவபெருமான் இந்த உயிரை எடுக்கிற வேலையை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப மனம் வருத்தப்பட்டு திருவாரலூரில் இருக்கக்கூடிய தியாகராஜர் கிட்ட போய் தவம் பண்ணுறாரு அப்போ தியாகராஜர் வந்து மாசி மாதம் பரணி நட்சத்திரத்தன்னைக்கு தோன்றி யமனுக்கு காட்சி தர்றார் அப்புறம் உனக்கு என்ன வரம் வேணும் கேளுன்னு சொல்கிறாரு அப்போ யமன் சொல்கிறாரு கடவுளே இந்த மாதிரி என்னை வந்து எல்லாம் திட்டி தீக்குறாங்க அதனால் எனக்கு வந்து நீங்கள் ஒரு வரம் கொடுக்கணும் யாரும் என்னை திட்டாத மாதிரி எனக்கு வரம் கொடுக்கணும் என் மனசை வந்து நீங்கள் அமைதிப்படுத்தணும் அப்படின்னு கேட்க சிவபெருமான் என்ன சொல்கிறாரு தியாகராஜர் நீ வந்து ஸ்ரீவாஞ்சியம் போய் வாஞ்சிநாதேஸ்வரரை வந்து நீ வழிபாடு பண்ணு அவரை நோக்கி தவம் பண்ணு அவர் வந்து உனக்கான வழியை காட்டுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு உடனே யமனும் வந்து போய் ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய வாஞ்சிநாத சுவாமியை வந்து வழிபாடு பண்ணுறாரு அப்போ வாஞ்சிநாதர் வந்து என்ன பண்ணுறாருனா வந்து இனிமே வந்து யாரும் வந்து உன்னைய தவறு சொல்ல மாட்டாங்க வயதானனால இறந்துட்டாங்க அவங்க வந்து விபத்துனால இறந்துட்டாங்க நோய் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க அதனால உனக்கு எந்த பாவங்களும் உனக்கு வந்து வண்டாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் நான் சொன்ன சில விஷயங்களை நீ ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்போ யமனும் கட்டாயம் நீங்கள் சொ உத்தரவு கொடுங்க நான் அதுபடியே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாஞ்சநாதட்ட சொல்கிறாரு அப்போ வாஞ்சிநாதராகிய சிவபெருமான் என்ன சொல்கிறார் அப்படின்னா இந்த தளத்துக்கு இந்த ஸ்ரீ வாஞ்சிய தளத்துக்கு வந்து யார் வந்து எல்லாரும் வர முடியாது யாருக்கு பாவங்கள் தீரப்போகுதோ அவங்க மட்டுந்தான் வருவாங்க அப் அப்படி வர்றவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு அமைதியான மரணத்தை கொடுக்கணும் அவங்களுக்கு வந்து மறுபிறவி இல்லாத ஒரு நிலையே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு ஏமனும் உத்தரவு உங்களோட ஆணைப்படியே நான் நடந்துக்கிறேன் எல்லாரும் இங்கே வரவிடாமல் குறைந்த பாவங்கள் செஞ்சவங்கள மட்டும் வர வச்சு அவங்களோட பாவத்தை போக்கி அவங்கள வந்து இறைவனை இடையிறத்துக்கான வழிமுறைகளை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கிறாரு கடவுளோட அந்த கட்டளையை அதனால் இவர் வந்து மறுபடியும் மாஞ்சிநாதர் என்ன சொல்கிறாருன்னா உனக்கு வந்து தெற்கு நோக்கி தனி சன்னதி இருக்கும் உனக்கு தான் வந்து முழுமுதற் பூஜை இங்கே நடக்கும் அது மட்டும் இல்லாமல் சேஸ்திர பாலகராக இந்த ஸ்தலத்தில் நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி சிறப்பான முறையில் யமதர்மன் வந்து தன்னோட பிரம்மகத்தி தோஷமும் நீங்கி மன நிம்மதியோடு அங்கே தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார் அது மட்டும் இல்லாமல் இங்கே தீர்த்தம் வந்து நாங்கள் வந்து குப்த கங்கை தீர்த்தம்னு சொன்னேன் பார்த்தீங்களா அப்போ வந்து கங்கையில் வந்து என்ன ஆச்சுன்னா அங்க குளிக்க குளிக்க கங்கையும் வந்து ரொம்ப பாவங்கள் வந்து அவங்களுக்கு சேர்ந்துருச்சு அதனால அவங்களும் சிவபெருமானை நோக்கி தவம் இருக்க சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா யமனோட பாவத்தையே தீர்த்த ஊர் அப்படிங்கிறது ஸ்ரீவாஞ்சியம் அதனால் நீ அங்கே போய் உன்னோட பாவத்தை தீர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லவும் கங்கை வந்து மொத்தம் அவங்க அவங்க கிட்ட ஒரு ஆயிரம் கலை சக்தி இருக்கு அதுல ஒரு கலை சக்தியை மட்டும் கங்கை எப்ப இருக்கிற இடத்துல விட்டுட்டு மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கலைகளையும் கொண்டு இங்க குப்த கங்கை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து தன்னோட பாவத்தை போக்கிக்கிட்டதான் வந்து இங்க தலைவரான்னு சொல்லுது அப்போ காசி காசியில் பாருங்கள் ஒரு கலை மட்டுந்தான் இங்கே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது கலை இருக்கிறனால காசியை விட இங்கே வந்து குளிக்கிறவங்களுக்கு அந்த பாவம் நீங்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே ஒரு நம்பிக்கைங்க அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து சிம்மராசி அதாவது மேச லக்னக்காரங்க மேசராசிக்காரங்க இங்கே இருக்கக்கூடிய அந்த தீர்த்தத்தில் வந்து முடிஞ்சால் வாய்ப்பு இருந்தால் குளிச்சுட்டு இல்லைன்னா அந்த தீர்த்தத்தை தண்ணியை தலையில் தெளிச்சுக்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய யம வழிபாடு பண்ணணுங்க முதல்ல வந்து யம வழிபாடு பண்ணிட்டு தான் அங்கே இருக்கிற சிவனையும் அம்பாளையும் வந்து வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இங்கே இருக்குங்க ஓகேங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் அப்படிங்கிறது வந்து எப்போ திறந்துருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாங்க காலையில் ஆறு மணியிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி வரைக்கும் அது மட்டும் இல்லாமல் மத்தியானம் மூணு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் இந்த கோவில் திறந்துருக்குங்க இந்த கோவிலில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னாங்க எல்லா கோவில்களும் பாருங்கள் கிரகணத்தப்ப கோவில் பூட்டி இருப்பாங்க ஆனால் இந்த கோயிலில் மட்டும் இறைவனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும் அது மட்டும் மாசி மகம் அப்போ வந்து பாருங்கள் இந்த கோவில்லையும் வந்து விசேஷமான பூஜைகள் நடக்கும் அப்படிங்கிறது கணக்குங்க கார்த்திகை மாதத்துலேயும் ரொம்ப விசேஷமாக வந்து திருவிழாக்கள் இங்கே வந்து கொண்டாடுறாங்க இந்த கோவிலுக்கு நீங்கள் போகணும் அப்படின்னா ஏதாவது சிறப்பு பூஜைகள் செய்யணுன்னா அதுக்கான காண்டாக்ட் கோயிலோட காண்டாக்ட் நம்பர் சொல்கிறேன் நோட் பண்ணிக்கோங்க நைன் டபுள் ஃபோர் டூ ஃபோர் ஜீரோ த்ரீ நைன் டூ சிக்ஸுங்க நைன் டபுள் ஃபோர் டூ ஃபோர் ஜீரோ த்ரீ நைன் டூ சிக்ஸ் இது ஒரு நம்பரு நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ டூ நைன் செவன் த்ரீ நைன் த்ரீ சிக்ஸ் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ டூ நைன் செவன் த்ரீ இது வந்து இந்த கோவிலோட நம்பருங்க இந்த கோவிலுக்கு நீங்க முடிஞ்சா வந்து போயிட்டு வர்றது அதுவும் குறிப்பா என்னைக்கு போறது சிறப்பு அப்படின்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் சூரியனோட விடா வந்துடுது இல்லைங்க அதனால ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்கு உண்டானது ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போய் ஸ்ரீவாஞ்சியத்தில் இருக்கக்கூடிய எமதர்மனையும் வழிபட்டு விட்டு அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்குங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகும்போது ஒரு கோதுமை உணவை தானம் பண்ணிட்டு போங்க அது மட்டும் இல்லாமல் ஒரு தாமிர பொருளை வாங்கி பயன்படுத்துங்க ஏன்னா சூரியனுக்கு உண்டானது தாமிரங்க தாமிர கலரை ப தாமிரம் வந்து ஒரு பொருள் வாங்கி நீங்கள் வந்து பயன்படுத்தலாம் அது மட்டும் இல்லாமல் சூரியனுக்கு உண்டானது அப்படிங்கிறது ஆரஞ்சு கலருங்க முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது ஆரஞ்சு நிற வண்ணத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா எந்த கோவிலுக்கு போனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க இது எல்லோரும் அப்படியே இயக்கிடலாமா நான் சொன்ன உலோகத்தை அப்படியே பயன்படுத்திடலாமா அந்த கலரை அப்படியே பயன்படுத்திடலாமா இந்த கோயிலுக்கு அப்படியே நம்ம உடனே கிளம்பி போயிடலாமா அப்படின்னா இதுக்கு சில விதி விலக்குகள் இருக்குதுங்க உங்கள் ஜாதகத்தில் அந்த ஐந்தாம் அதிபதி எந்த பொசிஷனில் இருக்கார் நல்லா இருக்காரு ஆட்சியாக இருக்கார் நல்ல பாவ பாவம் வாங்கியிருக்கார் அப்படின்னா தாராளமாக நீங்கள் போகலாங்க ஆனா இல்லை அவர் வந்து சரியில்லாத இடத்துல இருக்காரு நீசமாக இருக்காரு அப்படின்னா ஒரு சில முன்னெச்சரிக்கையான விஷயங்களை பண்ணிவிட்டு நீங்கள் அந்த கோவிலுக்கு போகிறது சிறப்புங்க இப்போ உங்களுக்கு அதில் ஏதாவது சந்தேகம் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க அதுக்கான விஷயங்களை நான் தெளிவாக நீங்கள் என்ன வழிமுறைகளை செஞ்சுட்டு போகணுங்கிற விஷயத்த சொல்லிடுறோம் அது மட்டும் இல்லாமல் பாருங்க இப்போ வந்து ரெகுலராக ஜோதிட கிளாஸ் எடுத்துட்டு இருக்கோங்க வரக்கூடிய ஜூலை மாதம் மறுபடியும் வந்து கிளாஸஸ் வந்து ஓப்பன் பண்ண போகிறோம் ஜோதிட ஜோதிடம் அடிப்படை அப்படிங்கிறத சொல்லித்தர போகிறோம் அவங்களுக்கு வந்து ஜோதிடம் கற்றுக்கணுங்கிற ஆர்வம் இருந்துச்சு அதாவது பேஸிலருந்து தெளிவாக அடிப்படை கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி உங்களை வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க